கடந்த சில தினங்களாகவே சோசியல் மீடியாக்களில், சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படத்திலிருந்து சுந்தர் சி விலகியது பற்றி தான். ரசிகர்களை தாண்டி நிறைய திரைப்பிரபலங்களை கூட இது பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வைரமுத்து வந்து இது பற்றி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகனும் இந்திய கலையுலகின் இருபெரும் ஆளுமைகள். அவர்கள் இணைந்து இயங்குவது என்பது அட்லாண்டிக்கும் பசிபிக்கும் ஆறத் தழுவிக்கொள்வது போன்றது. அவர்கள் தொட்டது துலங்கவே செய்யும். இயக்குனர் சுந்தர் சி விலகியது ஒரு விபத்தல்ல, திருப்பம். அதில் யாரும் கள்ள சந்தோஷம் அடைய வேண்டாம். வளைந்து செல்லும் நதி ஒரு திருப்பத்திற்கு பிறகு வேகமெடுக்கும் என்பதே விதி. மாற்றம் ஒன்றே மாறாதது. அண்ணாமலை படத்தில் வந்தேண்டா பால்காரன் பாடல் எழுதுகிற வரையும் இயக்குனர் வசந்த் உடனிருந்தார். ஏதோ ஒரு சூழலில் அவர் விலக நேர்ந்தது. நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் தன் இன்னொரு சீடனை இயக்குனராக்கினார், சுரேஷ் கிருஷ்ணா. அது தலைவர் Rajini வரலாற்றில் தடம் பதித்த படமாயிற்று. இந்த மாற்றமும் அப்படியொரு வெற்றியை எட்டலாம். குழப்பம் கொடிகட்டும் இந்த பொழுதில் இருபெரும் கலைஞர்களுக்கும் நாம் ஊக்கமும் உற்சாகமும் ஊட்ட வேண்டும். ஏனென்றால் அரை நூற்றாண்டுக்கு மேல் மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்த கலைஞர்கள் அவர்கள். தொடருங்கள் தோழர்களே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு சொல்லி வைரமுத்து வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு.